பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் 14வது அதிகாரத்துல 30வது வசனத்துல அடங்கி இருக்கிறது. ஒரு மனிதன் ஆண்டவர்கிட்ட ரொம்ப கேட்டே இருக்கிறான். எப்ப பார்த்தாலும், ஆண்டவரே எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, எனக்கு நீங்க இறங்குங்க, என் தேவைகளை சந்திங்க என்று சொல்லி ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? அனுதினமும் ஆண்டவர்கிட்ட கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாள் கடவுள் அவருடைய கண்கள் முன்பாக காட்சியளிக்கின்றார். அன்புள்ள மகனே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்று சொல்லி அவர் கேட்கின்ற பொழுது அந்த மனிதர் கேட்கிறார், கடவுளே நான் என்ன நினைச்சாலும் அது எனக்கு கிடைக்கணும், நான் என்ன யோசிக்கிறேனோ அது எனக்கு நீங்க கிடைக்கணும், கட்டாயம் எனக்கு அதை கிடைக்க செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்கிறான். அப்பொழுது கடவுள் அவனுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறார். நீ கேட்ட எல்லா காரியமும் உனக்கு கிடைக்கும், ஆனால் நீ என்ன கேட்கிறியோ அதை விட ஒரு மடங்கு கூட. நீ ஒண்ணு கேட்டேன்னா ரெண்டு கிடைக்கும். யாருக்கு அப்படின்னு சொன்னால் உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க. ஒன்று கேட்டேன் என்று சொன்னால் அவங்களுக்கு ரெண்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறார்? வரத்தை கொடுத்து விட்டு இறைவன் சென்று விடுகிறார். மறுநாள் காலையில கடவுளே எனக்கு ஒரு கார் வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். அவர் நினைத்த மாத்திரத்திலே அவருக்கு ஒரு கார், புது கார் அவர் வீட்டு அருகாமையில நின்று விடுகிறது. வெளியே வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த காரை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி திரும்பி பார்க்கிறாரு, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ரெண்டு கார், புதிய கார் நிக்குது. என்னடா இது, ஒரு காரு நமக்கு இருக்கு, அவங்களுக்கு ரெண்டு காரு. ஓ, கடவுள் அதான் அப்படி சொன்னாரோ, சரி சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு முத நாள கடந்து போயிட்டார். ஆனால் அவருக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை. மறுநாள் என்ன செய்கிறார்? எனக்கு இந்த வீடு பத்தல, கார் வைக்க முடியலையே, எனக்கு ஒரு பெரிய வீடா இருந்தா நல்லா இருக்குமே என்று சொல்லி நினைத்து தூங்கி எழுந்திருக்கிறார். மறுநாள் காலையில அவர் பார்க்கிறார், மிகப்பெரிய வீட்டுல, கார் பார்க்கிங்கோட மிகப்பெரிய வீட்டுல இருக்கிறார். ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு, மிகப்பெரிய வீடு கிடைத்து விட்டது என்று சொல்லி மிக ரொம்ப சந்தோஷமாக இருந்து வெளியே வந்து பார்க்கிறார். பக்கத்து வீடு மிக பிரம்மாண்டமாக, ரெண்டு கார் நிக்கணும் இல்லையா, மிக பிரம்மாண்டமாக அங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைத்திருக்கிறது. இவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. பொறாமை என்ன வந்துருச்சு, பொறாமை என்ன வந்துருச்சு.
நான் ஒண்ணு கேட்டா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கிடைக்குது, அது எப்படி என்னால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி அந்த மனதுல பொறாமை எண்ணம் வந்ததுனால அந்த மனிதன் மறுநாள் என்ன நினைக்கிறார் தெரியுமா? எனக்கு ஒரு கண்ணு போகணும். எப்படி? எனக்கு ஒரு கண்ணு போகணும், என் ஒரு கண்ணு எனக்கு தெரியாம போகணும்யா அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. நீதிமொழிகள் அதிகாரம் 14வது அதிகாரம் 30வது வசனம். சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. பொறாமை என்கிற எண்ணம் நம்ம உள்ளத்துல நம்மளுடைய சிந்தையில இருக்கின்ற பொழுது அது உங்களுக்கு ஒரு எலும்புருக்கியாக, உங்களை அழிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டு ஆசீர்வாதம் கிடைச்சா பரவாயில்ல, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தருகிறாரே, இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்குதே அப்படிங்கிற அந்த சிந்தனை இல்லாம அந்த பொறாமை எண்ணம் இருப்பதனால அது அவனை அழிக்கிறது. நம்மளையும் அப்படிதான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. ஐயோ அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், அவன் அவ்வளவு கார் வாங்கிட்டான், பெரிய வீடு கட்டிட்டான், அவன் நல்ல ஒரு வேலையில அமர்ந்து விட்டான், அவன் நினைச்சதெல்லாம் கடவுள் கொடுக்கிறாரு, எனக்கே தரல, என்னையே அப்படி அழகா படைக்கல, அவனை பாரு அவ்வளவு அழகா படைச்சிருக்கிறாரு. பொறாமை, பொறாமை. ஆண்டவர் என்னை நிறைவாய் படைத்திருக்கிறார். ஆண்டவர் எனக்கு தேவையானது நிறைவாய் தந்திருக்கிறார். என்னுடைய தேவைகளை அவர் அறிவார். எனக்கு எப்போது எது தரணும்னு சொல்லி அவருக்கு தெரியும். அப்படிங்கிற விசுவாசம் எனக்குள்ளாக ஏன் இல்லாமல் போயிடுச்சு? ஏன் இல்லாமல் போயிடுச்சு? பொறாமை, அது எலும்புருக்கி. இந்த பொறாமையை இந்த நாளிலே நாம் உடைத்து எறிவோமா? இந்த பொறாமையை நாம் தகர்த்து எறிவோமா? வாங்க ஜெபம் செய்யலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, பொறாமை அது எலும்புருக்கி என்று சொல்லி எங்களுக்கு நீங்க உணர்த்துறீங்க. இந்த பொறாமை எண்ணங்களை எங்க உள்ளத்திலிருந்து எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல சிந்தனைகளை தாங்க, சமாதானத்தை தாங்க, சந்தோஷத்தை தாங்க, கர்த்தருக்குள்ளாங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கக்கூடிய பலனை நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, இந்த வேளையிலையும் கூட நாங்க பல நேரங்களில பிறரை பார்த்து நாங்கள் பொறாமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தா கூட பொறாமைப்பட்டிருக்கிறோம், நல்ல பேசினா கூட நாங்க பொறாமைப்பட்டிருக்கிறோம். இந்த சிந்தனைகள் எல்லாம் எங்க உள்ளத்திலிருந்து எடுத்து போடும்படியாய் ஜெபிக்கிறோம். தெளிந்த சிந்தனைகளை, தெளிந்த எண்ணங்களை எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா, ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாவற்றையும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.